நேற்று நவம்பர் 27 மாவீரர் தினம். தமிழீழ நாட்டை கட்டமைப்பிற்காக களத்தில் நின்று போராடி தன் உயிரையே கொடையாக கொடுத்த எம் இன மாவீரர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் நாம் தமிழர் கட்சி மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் ஒரு பொதுக்கூட்டம் ஒன்றை தயார் செஞ்சிருந்தாங்க. அந்த பொதுக்கூட்டம் மாநாடாக மாறியது. நான் பொதுவாகவே மாநாடு தான் சொல்லுவேன். அதை மாவீரர் நாள், இந்த இன எழுச்சி நாள் மே 18, அந்த ரெண்டு நாட்களையுமே நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அளவு திடலில் வந்து பொதுக்கூட்டமாக நடத்துவாங்க. ஆனால் அது மாநாடாக மாறி நிற்கும். நேற்று நடந்த சில சம்பவங்களை நான் இங்கே போயிருந்தேன். அந்த மதுராந்தகத்திற்கு வீரவணக்கம் மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துவதற்காக அங்கே களத்துக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே நடந்த சில சம்பவங்களை பற்றி பேச வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நேற்று மாவீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்துறங்கிற பேரில் நடிகர் விஜய் ஒரு காமெடி பண்ணி வச்சிருக்காரு. கிறுக்குத்தனமாக ஒரு பதிவை போட்டு வச்சிருக்காரு. அது எதுக்கு இப்படி போட்டாருன்னு எனக்கு தெரியல. அதை பற்றி சில கேள்விகளையும் சில ஆலோசனைகளையும் சில புரிதலற்று தெரியக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கு அறிவுரைகளையும் சொல்ல வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
Naam tamilar katchi சார்பாக நடந்து முடிந்த இந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் ஏற்கனவே வந்து கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் நடக்கிறதாக இருந்துச்சு. அது பிறகு மழை அதிகமாக இருக்குங்க. அந்த அங்கே இருக்கக்கூடிய திடலில் வந்து தண்ணி தேங்கிச்சுருக்காங்க, இடத்த மாற்றினாங்க. அப்போ செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் அந்த மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்தில் அங்கே எப்படி இருந்துச்சு பார்த்தோம்னா அங்கேயும் தண்ணி தான். நேற்று பார்க்குறேன், கிரண்ட கால அளவுக்கு தண்ணி. அது முடிஞ்ச அளவுக்கு அப்புறப்படுத்தியிருக்காங்க. அது வரைக்கும் முடியல, அதுக்கு மேலே முடியல. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த தண்ணியில் தான் அங்கே திரண்டிருந்த ஆயிரக்கணக்கான நபர்களும் இருந்தாங்கிறதா இங்கே பார்க்கணும். அங்கே தண்ணி இருந்தது மட்டும் இல்லாமல் எப்போ வேணால் மழை வரும், இடியுடன் கூடிய மழை வந்து பெருமளவிற்கு வந்து பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் ஊடகங்களில் தொடர்ச்சியாக வந்துட்டே இருந்தது. அப்படி இருந்தும் எப்படி ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல கூண்டாங்கிறதான் திமுக போன்ற ஆளுங்கட்சிகள் வியந்து பார்க்கும். ஏனென்றால் இது 200 ரூபாய்க்கு கூடுற கூட்டம் கிடையாது. 200 ரூபா கொடுத்தா என்ன வேணா செய்வோம் அப்படின்னு செய்யக்கூடிய கூட்டம் கிடையாது. 200 ரூபா கொடுத்தா யாரை வேணா திட்டுவோம் அப்படின்னு செய்யக்கூடிய கூட்டம் கிடையாது. ரசிகர்களை வந்து தொண்டர்களாக மாட்டிக்கிட்டு என்னுடைய ரசிகர்களை நீங்கள் தான் அடுத்து வந்து தலைவராக வர போறீங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு அந்த ரசிகர்களை வந்து அந்த ரசிகர் மனப்பான்மை இருக்கக்கூடியவர்கள் வந்து திரளக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடியாது. இந்த கூட்டம் எப்படிப்பட்ட ஒரு கூட்டம்? சில பேர் சொல்லுவான் வந்து எந்த நடிகர் வந்தாலும் இந்த மாதிரி கூட்டம் வரும்ல, கூட்டம் சேர்க்கறதுனா ஒரு விஷயமா அப்படின்னு கேட்பான். கூட்டம் சேர்க்கிறது விஷயம் கிடையாது தான். ஆமாம் தான், கூட்டம் சேர்க்கிறது விஷயம் கிடையாது. காசு கொடுத்தா கூடுவாங்க, மக்களை வந்து கூட்டம் வந்து நிப்பாட்டிடலாம். ஆனால் நேற்று திரண்ட நாம் தமிழர் கட்சிக்கு திரண்ட அந்த கூட்டம் என்பது புரிதல் இருக்கக்கூடிய இந்த இனத்திற்காக உயிர் நீத்தவர்களுடைய நினைவை போற்ற வேண்டும், அவங்க எதற்காக இறந்தார்கள் என்று அவர்களுக்கு நினைவு கூற வேண்டும் என்று கூடிய கூட்டம். இவர்களுக்கு அவர்களுக்கு தான் தெரியும், வரலாறு தெரியும், அரசியல் தெரியும், எதுக்கு உங்களுக்கு வீரவணக்கம் செலுத்துறவங்கிறது தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் ஒன்று திரண்டு நிற்குது. இதை பார்த்து உண்மையிலே சொல்றேங்க, மனம் வந்து நெகிழ்ந்தது. ஏன்னா தொடர்ச்சியாக பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் கெட்ட பேரை உருவாக்கணுங்கிறதுக்காக நாம் தமிழ் கட்சியிலேருந்து இந்த பொறுப்பாளர் வழங்குறாரு, நாம் தமிழ் கட்சியிலேருந்து அந்த பொறுப்பாளர், சேலம் மாவட்டம், வடக்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், மதுரை மாவட்டம் அப்படி இப்படின்னு தொடர்ச்சியாக இந்த மாவட்டத்திலிருந்து பொறுப்பாளர்கள் வழங்குறாங்க அப்படின்னு நாம் தமிழ் கட்சி மீது வந்து ஒரு தவறான ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருந்தார்கள் இந்த ஊடகங்களும் சரி, இந்த ஆளுங்கட்சியும் சரி. ஆனால் ஒரே நாள் தான் கூட்டம்லாம் வராதுங்க சீமானுக்கு. என்னங்க மழை வேற சொல்லியிருக்காங்க, அது எங்கே போய் பொறுக்காத பாருங்க, அங்கே அந்த பகுதியில் அதிகமான மழை, செங்கல்பட்டுல வந்து அதிகமான மழை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி போட்டும் கூட இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுது என்றால், கூட்டம் சும்மா கூடலன்னு சொல்லலை, அந்த கூட்டம் உணர்வால் திரட்ட முடியுதுன்னா இதுதான் அண்ணன் சீமானுக்கு கிடைச்ச வெற்றி, இதுதான் தமிழ் தேசியத்திற்கு கிடைச்ச வெற்றி, இதுதான் நாம் தமிழர் கட்சி கிடைச்ச வெற்றி. இது யாருனாலையும் தவிர்க்க முடியாது, தடுத்து நிறுத்த முடியாது. எவ்வளோ எத்தனை பேர் போனாலும் சரி, கட்சி விட்டு நான் போறேன் நீ போறேன் அப்படின்னு சொல்லி போறங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கினாலும் அந்த போவாங்கல்ல, அந்த இடத்துல இன்னொருத்தன் வந்து உட்காந்து அந்த இடத்த வந்து வலிமைப்படுத்தக்கூடிய வேலையை தான் செய்வான். தமிழ் தேசிய அரசியலை இனி வீழ்த்த முடியாது என்பதை நம்ம உறுதியாக எடுத்து மக்கள்கிட்ட வந்து பறைசாற்ற முடியும். இந்த நிகழ்வை 4 நாட்களில் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இடத்த மாட்டிட்டாங்க. 4 நாட்களில் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுடைய செங்கல்பட்டு நாம் தமிழர் கட்சி உறவுகள், மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள், அப்புறம் சில தலைமை பொறுப்பாளர்கள் அங்கே வந்து நின்றுக்கிட்டு பல வேலைகளை பண்ணி இரவு பகலாக தூங்காமல் கொள்ளாமல் அவ்வளோ பார்த்து மெனக்கட்டிருக்காங்க. அவ்வளோ வேலை செஞ்சு தயார் பண்ணியிருக்காங்க வெறும் 4 நாட்களில். அவங்களுக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள். இதே போல் அந்த மாநாடு நடப்பதற்கு உறுதுணையாக நின்று நிதி கொடுத்த நம்ம உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தென்னகத்தின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேங்க. அடுத்தபடியாக விஜய் அவர்கள்ட்ட வருவோம். நடிகர் விஜய் இருக்காப்லையே, அவர் நேற்று வந்து மாவீரர் போற்றுதும் மாவீரர் போற்றுதும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்காரு. 2 அடியில் 2 வார்த்தையை போட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. எதுக்கு நேற்று போடணும்? நேற்று நவம்பர் 27 மாவீரர் நாள். மாவீரர் தினத்தன்று இந்த பதிவை விஜய் அவர்கள் போடுகிறார் என்றால் விஜய் ரசிகர்கள்ட்ட இது எப்படி கன்வே ஆகும்? மக்கள்கிட்ட எப்படி கன்வே ஆகும்? விஜய் ரசிகர்கிட்ட கன்வே ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது மாவீரர் என்ன. இந்த சிவகார்த்திகேயன் நடிச்சாப்ல அந்த படமா, அந்த படத்தை 2 எதுவும் எடுக்கிறாங்களாப்பா எனக்கு தெரியல. மாவீரன் போட்டு தானே விஜய் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து அப்டேட் கொடுக்காப்லையா? அப்போ சிவகார்த்திகேயனுக்கு வந்து அடுத்த படம் மாவீரரா, மாவீரர் 2வா அப்படின்னு அப்படி கூட நினைத்து கொண்டு இருப்பார்கள் தவிர அவர்களுக்கு எதுவுமே தெரியாது, உண்மையிலே தெரியாது மாவீரர்கள்லாம் யாரு, அவர்கள் எதற்காக நாம் தமிழர் கட்சி வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய கூட்டமாக நடத்தி பேசுகிறாங்க, என்ன எது எதனால் இதை கடைபிடிக்கிறாங்க, எதுக்கு 6/5க்கு நினைவு சுடர் ஏற்றுறாங்க, எதுவுமே தெரியாது. அப்போ விஜய் அவர்கள் போட்ட பதிவை பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, தமிழ் தேசியவாதிகள் மத்தியில், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் மத்தியில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்கோம். அதாவது தமிழ் தேசியம் என்னுடைய ஒரு கண்ணா, நான் வந்து அப்படி கண்ணாக தான் பார்க்குறேன், சும்மா நான் கலந்துருப்பேன்னு நினைக்கிறாங்க. இது பாருங்க, ஒரு கண்ணு பற்றிலாம் அப்படி கண்ணை திருப்பி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்ல கூட தமிழ் தேசியவாதிகள்கிட்ட வந்து சொல்லணுன்றதுக்காக தான் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. யாருக்கும் புரியுதோ இல்லையோ, தமிழ் தேசியவாதிகளுக்கு புரியும் அப்படின்றதுக்காக தான் அந்த பதிவை போட்டிருக்காரு. இந்த பதிவை எதுக்கு போடுறேன்னு கேட்குறேன். எதுக்கு இவ்வளோ பயம் விஜய்? எதுக்கு மாவீரர்களை வந்து நீங்கள் போட்டுக்கிறீங்க அப்படின்னு ஒரு 4 வரியில எழுதி போட மாட்டீங்களா? அவங்களுடைய ஒரு புகைப்படத்தை போட்டால் குறைஞ்சு போயிருவீங்களா? எதுக்குமே யாருக்குமே எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு பதிவு போடுறீங்க. நாங்களாம் வச்சிருக்கோம், நீ எத்தனை வருஷம் அரசியல் பண்ணிட்டீங்களா, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இந்த பதிவு எடுத்து காட்டுவோம்.
பயம். வீர வணக்கம் செலுத்துற மாவீரர்களுக்கு நீங்க செலுத்தினது கோழை வணக்கம், கோழை கடமை ஒப்புக்கு போட்டிருக்காரு. பாருங்க என்ன இது. அவர் வந்து என்னன்னா காங்கிரஸ் வலிக்காம பாத்துக்கிறாரு, காங்கிரஸ்காரன் கோச்சு கூடாது, ஏன்னா ஃபியூச்சர்ல வந்து கூட்டணி நிற்கும்ல. வெளிப்படையா போட்டு விட்டோம்னா இப்போ மாவீரர்கள் அப்படின்ற அவங்கள பத்தி ஒரு 10 வரியில எழுதுனோம்னா அந்த மாவீரர்களை கொன்று ஒழித்தது யார், அந்த மாவீரர்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் கொன்றொழிக்கப்பட்டார்கள்ங்கிற ஒரு கேள்வி வரும்ல. அதை விஜய் அடுத்து வைப்போம், இப்பயும் வைப்போம். போட்டிருக்கீங்களே மாவீரம் போட்டுருதும்னு போட்டிருக்கீங்க, அப்போ அதிலே வச்சு நாங்கள் வைப்போம். மாவீரம் போட்டுருந்தோம்னா அந்த மாவீரர்கள் எப்படி மாவீரர்கள் ஆனார்கள், எப்படி இறந்து போனார்கள், எப்படி தாய விடுதலைக்காக வந்து எப்படி உயிர் நீத்தார்கள், அது இறுதி காலகட்டத்தில் தமிழர்களுக்கு துரோகம் செய்தது யார், யாருங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. இந்திய அரசு எவ்வளவு துரோகம் செய்தது, அது காங்கிரஸ் அதிகாரத்திற்கு போது எவ்வளவு துரோகம் செய்தது, இதெல்லாம் பேசணும் விஜய் அவர்கள். அப்ப காங்கிரஸ் கட்சியை புனித கட்சியாக சொல்லிடுவாப்லையா? எல்லாமே இருக்கு. அரசியலும் பேச வந்தா எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். விஜய் ரசிகர்கள் உடனே வந்துட்டு எங்க தலைவர் பத்தி உங்களுக்கு என்ன தெரியும், எங்க தலைவர் எப்படி வேணா பதில் சொல்லுவாரு, என்ன என்ன வேணா வாழ்த்து சொல்லுவாரு, உங்களுக்கு என்னடா 2 ஊர்ல போட்டானா 3 ஊர்ல போட்டானா, எங்க தளபதி என்ன வேணா சொல்லுவாரு, உங்களுக்கு என்ன அப்படிங்கிறாங்க. உங்க தளபதி வீராதி வீரராக படத்துல நடிக்கிறாரு. படத்துல வந்து நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், இப்படிலாம் இருக்க மாட்டேன், மிரட்டி போடுவேன், அடிச்சு போடுவேன், குச்சி போடுவேன்னு படத்தெல்லாம் பிட்டு கொடுக்காரு. நிஜத்துல அவர் ஒரு கைப்புள்ளையாக தான் இருக்காரு, உண்மையாவே கைப்புள்ளையாக தான் இருக்காரு. என்ன ஒரு முக்கியம் காணா அப்படின்ற மாதிரி உண்மையாக அப்படிதான் இருக்காரு. ஒரு தைரியமாக ஒரு பதிவு போட்டு இந்த இனத்திற்காக உயிர் நீத்தவர்களை ஒரு உங்களால் ஒரு ரெண்டு அடையாளப்படுத்தி தெளிவான ஒரு வார்த்தையை கூட போட்டு நீங்க அவங்கள வந்து அவங்களை கௌரவப்படுத்த முடியல அப்படின்னா, அவங்கள நினைவு கூற முடியல அப்படின்னா, நீங்க என்ன அரசியல்வாதி, என்ன தைரியம் இருக்கு உங்களுக்கு? நான் கேட்கிறேன். தமிழ் தேசியமும் திராவிடமும் இருக்காங்கிறீங்க. தமிழ் தேசியம்னு நீங்க ஒரு கண்ணா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சரி திராவிட ஒரு கண்ணாக நீங்க பெரியாருக்கு அவ்வளோ பிள்ளை கொடுத்தீங்க, ஒரு பக்கம் இருக்கட்டுமே. தமிழ் தேசியத்தை இன்னொரு கண்ணா பாக்குறீங்க அப்படின்னா, தலைவர் பிரபாகரன் நீங்க கடந்துட்டு தமிழ் தேசிய வரலாறு எழுதுருவீங்களா? எழுதுருவீங்களா? எழுத முடியுமா அவங்களால? பேசிட முடியுமா அவங்களால? அப்ப எப்படி மாவீரர்கள் சரி போடுறீங்க, அப்ப தலைவர் பிரபாகரன் யாரு? அவருடைய பிறந்த நாளைக்கு ஏன் ஒரு வாழ்த்து சொல்லல? ஈவேராவுக்கு வாழ்த்து சொல்றீங்களா? ஈவேராவுக்கு வந்து போய் மாலை போடுறீங்க நேரடியாக போயிட்டு ஒரு வாழ்த்து பதிவு போறதுக்கு அவங்க என்ன வலிக்குது? காங்கிரஸ்காரருக்கு வலிச்சிருக்க கூடாது தானே? இந்த மாதிரியான ஒரு தொடர்ச்சியான ஒரு அரசியல் தனத்தை நான் எங்கேயும் பார்த்தது கிடையாது. விஜய் அவர்கள்ட்ட பார்க்குறோம். தொடர்ச்சியாக சொல்லணும்னா அவரு கமல்ஹாசன் அவர்களாவது அப்படி எப்படி எப்படி புரியாத மாதிரி எதை நிறைய நாலஞ்சு வரிகளை எழுதி போடுவார், அது சத்தியமாக புரியாது. ஆனால் இவர் 2 வரியில முடிக்கிறாருங்க. ஒரு 4-5 வரியாவது போடணுமா இல்லையா? மாவீரர்கள்லாம் யார் அப்படின்னு ஏன் இந்த விஜய் அவர்களுடைய தொடர்ச்சித்தனம் அப்படிங்கிறது புரியல நமக்கு. வீரவசனம்னா படத்தில் தானா பயம்னா கிடையாது ப்ரோ அப்படிங்கிறீங்க. போட தானே, போட பதிவு போடணும் தானே ப்ரோ, தைரியமாக போடணும் தானே ப்ரோ, என்ன ப்ரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது. அப்போ எப்போ விஜய் அவர்கள் சொல்லியிருக்கா இதாவது போட்டிருக்காருப்பா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்பெல்லாம் விட்டு போக முடியாது. ஒன்று எதிர்த்து நில்லு, இல்லை ஆதரி, ரெண்டுக்கு நடுவில் நிற்பேன் அப்படின்னா இதுக்கு பேர் தான் கூமுட்ட அரசியல். அண்ணன் சொன்னார் சீமான், கூமுட்ட அரசியல், புரியுதா? பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க உங்களை.